பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 18 மற்றும் 19. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. அதற்காக நான் உங்களுக்காக மன்றாடுகின்றேன். எனக்காகவும் ஜெபியுங்கள். உலகத்தில் கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் ஜெபியுங்கள். நீங்கள் மற்ற குடும்பங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளையும் பிரச்சனைகளையும் எடுத்து மாற்றி உங்களை உயர்த்துவார். எனவே ஜெபம்தான் நம்மை தாங்கும். ஆண்டவர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு ஒரு ஜெபமாக மாறும். எனவே இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருங்கள். தானியேலை போல் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருங்கள். விசுவாசத்தோடு கேட்கக்கூடியவர்களாய் இருங்கள். ஆண்டவர் உங்களை விட்டு ஒரு நாளும் கடந்து செல்ல மாட்டார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார். என்ன சொல்கிறார் தெரியுமா? கணவனின் வார்த்தைக்கு மதிப்பு கொடு என்று நமக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கின்றார். மனைவிமாருக்கு இந்த ஆலோசனையை கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வந்தார். அவருக்கு தாய் தகப்பன் இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் விண்ணகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்தபடியினால் இந்த நாளில் அவர் இவ்வாறு சொல்லுகின்றார். ஒரு குடும்பத்திற்கு கணவர் தான் தலைவராக இருக்கின்றார். எவ்வாறு தாய் திருச்சபைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தலைவராய் இருக்கின்றாரோ அதே போல் ஒரு குடும்பத்திற்கு தலைவர் நம் ஆண்டவராகிய இயேசு ஒரு கணவராக இருக்கின்றார். ஒரு குடும்பத்தின் தலைவர் அவர் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை பார்த்து அறிந்து புரிந்து கொண்டு அந்த உலகத்திலே குடும்பத்தை நடத்துவதற்காக அந்த பொறுப்பை கணவரிடம் ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய நாட்களிலே கணவனும் மனைவியுமாக திருமணத்தினால் இணைக்கப்பட்டு பிணைக்கப்பட்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
கணவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதே போல் கணவரும் உங்களுடைய மனைவியை நீங்கள் நேசிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். அவருடைய தேவை என்ன என்பதை புரிந்து அதை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பரிசுத்தமாய் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பம் பரிசுத்தமாய் இருக்கும். கணவர் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் என்றால் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். மனைவி ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தாள் என்றால் இளமை பருவத்திலே அவருக்கு பிறக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கும். எனவே தான் சில நேரங்களில் நாம் என்ன நினைக்கின்றோம், ஒருவேளை என்னுடைய மனைவி இப்படிப்பட்டவளாய் இருப்பாளோ, என்னுடைய நண்பன் சொன்னானே, பக்கத்து வீட்டுக்காரர்கள் சொன்னார்களே, என்னுடைய கணவர் எப்படிப்பட்டவராய் இருப்பாரோ என்றெல்லாம் தங்களுடைய மனதில் எண்ணிக்கொண்டு இருப்பது உண்டு. அவ்வாறு மனதுக்குள்ளே அந்த புழுங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மனப்பாங்கு முழுவதும் மாறிவிடுகின்றன. அதனால் தான் ஒரு மனைவி தன்னுடைய கணவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கின்றார். கணவராலும் மனைவியை அன்பு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். பாருங்கள், எபேசியர் 4வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், கணவர் மனைவிக்கு ஆலோசனை, உங்களுடைய மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். எவ்வாறு? பழைய எல்லா மனப்பாங்கையும் எடுத்துவிட்டு புதிய மனப்பாங்கில் நீங்கள் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுடைய கணவர் எப்படிப்பட்டவராய் இருந்தாலும், உங்களுடைய மனைவி எப்படிப்பட்டவளாய் இருந்தாலும், நீங்கள் ஜெபிக்கக்கூடிய கணவராக மனைவியாக இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அவர்களை மாற்ற முடியும். ஆண்டவர் அவர்கள் நடுவில் செயலாற்றுவார். உங்களுடைய ஜெபம் அவர்களை மாற்றிவிடும். அப்படி நீங்கள் ஏதாவது செய்து கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி செய்யாமல் என்னுடைய மனைவி என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டேங்கிறாளே, கீழ்ப்படிவது இல்லையே என்றெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக கணவன்மார்கள் உண்டு. என்னுடைய கணவர் என்னை அன்பு செய்வது இல்லையே என்று ஏக்கத்தோடு தனிமையில் வாடக்கூடிய மனைவிமார்களும் உண்டு. நீங்கள் தான் உங்களுடைய மனப்பாங்கை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் பைபிளிலே குடும்பங்களை பற்றி அதிகமாக சொல்லி இருக்கின்றார். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே நான் என்னுடைய கணவரோடு பெரியவள், என்னுடைய மனைவியோடு பெரிய பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவன் என்று சொல்லி உங்களையே நீங்கள் உயர்த்தி கொண்டு இருந்தீர்கள் என்றால் அந்த அகந்தை உங்களுக்கு அழிவை கொண்டு வரும். அது உங்களுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சியை கொண்டு வரும். எனவே கவனமாக வாழ வேண்டும்.
கணவர் மனைவியை அன்பு செய்ய வேண்டும். ஒருவேளை அவர் ஒரு ஏழை குடும்பத்தில் இருந்து வந்திருக்கலாம், உங்களிடம் இருப்பதை போல் ஒரு வசதி இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் படித்திருப்பதை போல் ஒரு படிப்பறிவு அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதே போல் மனைவிமார்களும் உங்களுடைய கணவர் ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்கலாம், கை நிறைய சம்பாத்தியம் பண்ணாமல் இருக்கலாம். அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீர்கள் என்றால் நீங்களும் உங்களுடைய வீட்டாரும் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், மீட்பு அடைவீர்கள். ஆண்டவருடைய கரத்தில் அழகிய மணிமுகுட மகுடமாய் நீங்கள் திகழ்வீர்கள். திரு பாடல்கள் 127வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவரே நகரை காக்கவில்லை எனில் காவலர்கள் விழித்திருப்பதும் வீணாகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. வீட்டை கட்டி எழுப்பக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறீர்களாம். நீங்கள் புதிய பெரிய பெரிய வீடுகளை கட்டலாம், செங்கல்களையும் மண்ணையும் வைத்து சிமெண்டையும் வைத்து நீங்கள் வீடுகளை கட்டலாம். ஆனால் உங்களுடைய கணவருக்கும் மனைவிக்கும் இடையே நீங்கள் ஒரு உறவை நீங்கள் கட்டி எழுப்புவீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் ஜெபிக்கும் பொழுதும் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். உரோமியர் 13வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும் என்று. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் அன்பு செய்து நீங்கள் வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை தாங்கிக் கொள்வார். எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை இருவரையும் வேலியடைத்து பாதுகாத்து உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காணக்கூடிய பாக்கியத்தை தருவார். எனவே நம்மோடு கூட இருக்கக்கூடிய இரக்கத்தின் தெய்வத்திடம் சில மணித்துளிகள் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அதற்கு பதில் தரக்கூடிய அன்பு நேசரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். இந்த நாளிலே யார் யாரெல்லாம் தன்னுடைய கணவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இந்த உலகத்தில் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மனைவிமார்களுக்காக ஜெபிக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்கி, எனக்கு என் கடவுள் என்னுடைய கணவரை கொடுத்திருக்கின்றார், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த இந்த உலகத்தில் வாழுவேன் என்று சொல்லி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஆண்டவரே அவர்கள் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். கணவனுக்காக ஜெபிக்கக்கூடிய மனைவியை நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்களுடைய கூக்குரலை கேட்டு ஜெபத்தை கேட்டு இந்த நாளிலே நீர் பதில் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஐயோ, என்னுடைய கணவர் குடிக்கிறாரே, அவர் ஒழுங்காக வேலைக்கு போவது இல்லையே, குடும்பத்தில் குழப்பமும் பிரச்சனையும் இருக்கிறதே என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் தொடும் தகப்பனே. அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அந்த குடும்பம் மிகவும் முக்கியமான ஒரு குடும்பமாய் உமது கண் பார்வையில் இருக்கிறபடியினால் அவர்களோடு நீர் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.